Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ஃபார்மிங்கில் ஸ்டோன் jimiki தான் பார்க்குறோம். இதில் நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு. பார்க்க அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸ்டோன் வச்சுருக்கனால இன்னும் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450. இதில் ஒரு 4 மாடல்ஸ் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 450. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து ஒயிட்டில் வந்திருக்கு. அடுத்து வந்து ஒயிட் வித் பிங்க்கில் இருக்குது இந்த மாடல். அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். இதில் ஸ்டோன் வேறு வந்திருக்கு, இன்னும் சூப்பராக இருக்குது லுக்கு. இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து 450 தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டோனில் ஒரு மாடல். இது ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கு மாடல். இப்போ நான் காமிக்கிற மாடல்ஸ் எல்லாமே வந்து 450. இது ஒரு மாடல். இது எல்லாமே ஃபார்மிங் கோல்டு தான், 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு. அடுத்து இது ஒரு மாடல். இது நடுவில் பிங்க்கு, சுற்றி ஒயிட் வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான, கீழே வந்து பீட்ஸ் தொங்காமல் கீழே கோல்டன் பால் இல்லாமல் ஒயிட் பீட்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸும் 450. இது இந்த கேரளா மாடல் மாதிரி ப்ளைனாக இருக்குது. இது மாதிரி ஸ்டோன் jimiki நிறைய இருக்குது மாடலு. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Thank you friends.